விஷயங்களை ஞாபகம் வச்சுக்க.
ஆ.
லட்டுவை அம்மா கண்ணுல படாம பாத்துக்க. இல்லைன்னா பாத்திரத்துல இருக்கிற எல்லா லட்டுவையும் அவங்களே முழுங்கிடுவாங்க. விருந்தாளிங்க வெறும் வயித்தோட தான் போகணும்.
அத பத்தி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல. நான் லட்டுவ சாப்பிடவே மாட்டேன். இருந்தாலும் லட்டுவோட ருசி எப்படி இருக்குன்னு பார்த்துதானே ஆகணும். அதுல குறை இருக்க கூடாதுல்ல. அதனாலதான் நானு அஞ்சு லட்டுவ சாப்பிட்டுட்டீங்களா? ரொம்ப ருசியா இருந்துச்சா?
போது கொடுத்துருமா, சாப்பிட்டது போதுமா? அஞ்சு பத்தாத உனக்கு? இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த விருந்து ஏற்பாடுகளை பாத்தியா, எல்லாத்தையும் தயாராகவே வச்சுக்க. சாப்பாட்டுல எந்த ஒரு குறையுமே இருக்கக்கூடாது. எல்லாரும் பயங்கர பசியோட வருவாங்க.
நீங்க எத்தனை தடவை தான் ஞாபகப்படுத்திட்டே இருப்பீங்க. நான் எல்லாத்தையும் சரியா தயார் பண்ணிட்டேங்க.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வருகை தருகிறார்.
ஆ, வணக்கம் வணக்கம்.
பாயாசம் எடுத்துக்கோங்க, அப்பதான் பசியை நல்லா தூண்டி விடும். நீங்களும் வயிறு நிறைய சாப்பிடலாம். குடிங்க குடிங்க.
ஓ.
குடிங்க ஆச்சாரியாரே, நல்லா குடிங்க. ஏன்னா இந்த விருந்தை நீங்க உங்க வாழ்க்கையில மறக்க மாட்டீங்க.